சீரே பேருந்து கிழக்கு வடகு பேபு வாய் சீரே அது பூமியின் தூளை போலும் தந்ததி பெருகும் என்று வாக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை எனக்கு சொன்னு மளவும் கைவிடவே மாட்டி திருவாதத்தின் வாசலி தையா அபிவாதத்தின் வாசல் கே ரோமர் ரோமருக்கள்வம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வாசிங்க ரோமர் ஆறு பதினாலு நியாய பிரமாணத்திற்கு கீழ்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் ரோமர் ஆறு பதினாலு தானே வாசிங்க

உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் பால் சொல்லுகிறார் ஸ்தோத்திரம் உங்கள் அவயவங்களை பிரசன் யுவர் மெம்பர்ஸ் அன்று த லார்ட் ஆசிய ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு ஒரு நீதியின் ஆயுதங்களாக என்ன செய்ய அதாவது உங்கள் அവയவங்களை ஒரு நீதியின் ஆயுதமாக நீதி தேவன் பயன்படுத்த ஒரு கருவியாக இருக்க வேண்டுமென்றால் உங்கள் அவயவங்களை கத்திற்கு ஒரு ஆயுதமாக என்ன செய்யுங்க என்ன செய்யுங்க बिफोर वी அக்ஸெப்டட் ஜீசஸ் ஸ்தோத்திரம் we used our body we used our body for our own pleasure and sinful purposes நம்முடைய கண் கால் காது एवरी members of our body we used them for our own purpose for own pleasing இப்ப சினிமாவுக்கு போக ஆசையோடு கால்கள் சினிமாவுக்கு ஓடும் என்ன செய்யணும் என்ன காரியத்தினால் நம்முடைய சொந்த விருப்பத்தை நம்முடைய அவயவங்கள் எல்லாம் இணைச்சிச்சு ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் அப்படி நம்முடைய அவயவங்களை நம்முடைய நம்முடைய ஆசைக்காக பயன்படுத்தினோம் பட்

அவனுடைய வார்த்தைகளை வாய ஒப்பு கொடுத்தார் அவன் வாயில் வந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் கத்த நெசிதா பயன்படுத்தினார் வார்த்தை பவுல் சொன்னதை கவனிக்கும்படி கத்த ரீதியான உள்ளத்தை வந்த வார்த்தையை கவனிக்க அவன் முழுமையாக கத்தரிக்க அர்ப்பணித்தவன் ஆகையினாலே அவனுடைய கைகளை பயன்படுத்தினார் பவுருடைய கைகளினாலே கத்தர் விசேஷித்த அற்புதங்களை பேசுவார் என்ன செய்தார் செய்தார் அவர் அணிந்த வஸ்திரங்களை கூட கத்தர் அற்புதம் செய்யும் கருவியாக என்ன செய்தார் போட்ட போது அசுத்தாவிகள் என்ன செய்து ஓடிட்டு ஏனென்றால் கத்தருக்கு ஒரு இன்ஸ்ட்ரூமென்ட்டாக ஆக மாறினார் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அதைத்தான் ரோமர் ஆறு பதிமூன்றில் வாசித்தோம் ஆறாம் அதிகாரம் கத்தரிக்கு ஸ்தோத்திரம் ஆறாம் அதிகாரத்தில் அவசரத்திலும் பார்க்கிறோம் பரிசுத்தமானவர்களை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக செய்யுங்க ஒப்பு கொடுங்கள் ஸ்தோத்திர படையற்பாட்டு எல்லா பலிகளும் தேவர் டெட் சாக்ரிபைசஸ்

நீ ஒப்பு கொடுத்தீங்கன்னா கத்தர் உங்களை பயன்படுத்துவார் அலலுயா ஒரு சிறு பையன் கையில் இருந்த ரெண்டு அப்பமும் ஐந்து அப்பங்களும் ரெண்டு மீன்களும் அவன் கையில் இருக்கிற வரைக்கும் அவனுடைய பசியைத்தான் தீர்த்தது கிறிஸ்துவின் கையில் வந்தபோது கூடி இருந்த ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய பசியை தீர்க்கும் அப்பமாக கத்தர் அதை ஆசிர் வைத்தார் நம்மை ஒப்புக்கொடுக்கும்போது பிறரின் தேவைகளை சந்திக்கும் ஒரு நபராக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நம்மை நம் அவயவங்களை கத்தரிக்கு ஒப்பு கொடுங்க டவுகனை டெடிகேட் டு காட் எப்படி ஆண்டவர் உண்ணத்தில் இருக்கிறார் நான் எப்படி என்று எல்லாமே ஜெபத்தின் மூலமாக விசுவாசத்தில் செய்யும் ஆக்ஷன் நான் சொன்னேன் அர்ப்பணித்தல் என்பது இட் இஸ் நாட் அண்ட் ஒன் டே ஆக்ஷன் இட் மஸ்ட் பி renewed எவ்ரி டே இட் மஸ்ட் be ஆக்டிவ் இன் எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் செயல்பாட்டில் இருப்ப இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு ஜபத்தினாலே ஆண்டவரே என்னை உன் கையில் ஒப்பு கொடுக்கிறேன் ஏழு மானிங் எழும்பும் போது ஆண்டவர் என் சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன் என் அவையை உங்களை அர்ப்பணிக்கிறேன் இந்த சிறிய ஜெபத்தினாலே உங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்து கத்தருக்கே உரியவர்களாக உங்களை ஒவ்வொரு நாளும் காத்துக் கொள்வீர்கள் என்றால் கத்தருடைய வார்த்தை சொல்லு மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுத்த இசைவேலின் அதிபர்கள் அதிபதிகளுக்கு நேராக என் இருதயம் நாடுகிறது உங்களை பயன்படுத்துவார் ஆண்டவர் உங்கள் அவை உங்களை பயன்படுத்துவார் உங்களை உபயோகப்படுத்துவார் உங்களை இருக்கக்கூடிய காலங்களிலே ஒரு பயனுள்ளவர்களாய் மாற்றுவார் உங்களை ஆசீர்வதிப்பார் ஐந்து அப்பங்களை ஆசீர்வாதமாக்கிறது போல உங்கள் வார்த்தையை ஆண்டவர் சந்திக்கப்பட ஏதுவாக கத்தர் பயன்படுத்துவார் இருக்கிறோம் ஆனால் கத்தருக்கு அர்ப்பணிக்காத மக்கள் சந்தர்ப்பம் சூழ்நிலைக்கு ஏற்றபடி வாழ்வார்கள் சூழ்நிலை ஒரு பின்வாங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது சூழ்நிலைக்கு ஏற்றபடி அவர்கள் வாழக்கூடும் ஆனா ஆண்டவருக்கு அர்ப்பணித்த மக்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அல்ல அவர்கள் கத்தருக்காகவே வாழ்வார்கள் சூழ்நிலைகள் அவரை சிறையாக்க மாட்டாது சூழ்நிலை கேட்டபடி வாழக்கூடிய மக்களாய் இருக்க மாட்டார்கள் சொன்னார் பாருங்க என்னை போன்ற மனிதர்கள் ஓடி போவார்களோ அவன் யார் என்று அவனுக்கு தெரியும் நான் கத்தருடைய பெரிய வேலையை செய்ய வந்திருக்கிறேன் எழும்பினாலும் அவர்கள் அவனோடு காம்பரமைஸ் பண்ணி வாஸ் சேர்ந்து கட்டுவோம் என்று அன்பு காட்டி அழைத்தாலும் அவன் சொன்னான் அன்பு காட்டி அழைத்தார்கள் பின்பு பயமுறுத்தினார்கள் அவன் சொன்னான் யார் என்று எனக்கு தெரியும் சூழ்நிலை கேட்டபடி வாழ மாட்டார்கள் கத்தருக்கு அர்ப்பணித்தல் மிக மிக முக்கியமானது அன்பின் கத்தாவே உங்களுடைய சமூகம் அற்புதமானது அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருவையை எல்லாருக்கும் தாரும் உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும் கேட்ட யாவரோடும் நம்முடைய கிருவை இருப்பதாக இயேசு நாமத்தில் ஜபங்கள் நல்ல பிதாவே ஆமை